உறவுகளுக்கு வணக்கம். அதாவது ஏதோ ஒரு கர்ணா இருந்தா கூட தலைவர் பிரபாகரன் வந்து எவ்வளவு கடினப்பட்டாரு, அந்த போர் எப்படி போனது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. அந்த ஒரு கர்ணாவே தலைவர்னால எப்படி சமாளிச்சாரோ, அந்த கர்ணாக்கள்னாலதான் இப்படி ஒரு இது ஆனது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனா அண்ணன் சீமானை சுத்தி ஏகப்பட்ட கர்ணாக்கள் இருக்காங்க அப்படின்னா அது உண்மை. நாம் தமிழ் கட்சியில தொடர்ச்சியா அண்மையில கட்சியிலிருந்து வெளியேறின பொறுப்பாளர்கள், வெளியேறக்கூடிய பொறுப்பாளர்கள் உத்துற உத்து எப்பா காது ஒரு சைடு அப்படி இருக்கு. அதாவது வன்மம் முழுமையாக கொட்ட வேண்டிய வன்மம் என்ன அப்படின்னா, வெற்றி குமரன்ல இருந்து இங்க திருச்சியில இருக்க அண்ணன் வழக்கறிஞர் பிரபுல இருந்து இப்ப திருநெல்வேலியில வெளியே போன நஞ்சா குஞ்சான்களை இருந்து எல்லோரும் பேசக்கூடிய பேச்சுகளை கேட்டா எதையாவது முக்கிய எதையாவது எடுத்து எதையாவது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவ்வளவு ஒரு இழிவான சொல். கட்சியில பயணிக்கிற வரைக்கும் அண்ணன் சீமான் இதை செய்தார், அண்ணன் சீமான் சர்வாதிகார போக்கில் தான் இருக்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? இப்ப கட்சியை விட்டு போன பிறகுதான் சீமான் இதை பண்ணிட்டாரு, சீமான் அதை பண்ணிட்டாரு, சீமான் செய்யறது சரியில்லை. அதாவது சீமான் செய்யறது சரியில்லைன்னா சீமான் செய்யறது சரியில்லை. என்னன்னா உனக்கு கட்சியில வந்து ஒரு மாவட்ட பொறுப்பு கொடுத்து, தொகுதி பொறுப்பை கொடுத்து, மண்டல பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்தது அண்ணன் சீமானோட தவறு. இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அதனால் தான் நீ உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு அந்த பிரஸ் மீட்ல இல்லையா, உன்னை யாரு தெரியும், உன்னை எவன் கூப்பிட்டு பேசுவான்? அடிப்படை உறுப்பினரா இருந்தா உன்னை கூப்பிட்டு நான் பேட்டி இருப்பானா? இதே அவனுக்கு பண்ணுவியா? ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு உட்காந்துட்டு ஐம்பது பேர் வெளியே போறோம், நூறு பேர் வெளியே போறோம் அப்படின்னு கொக்கரிச்சு தெரியுறீங்க. பைத்தியக்கார பயத்தனமா உட்காந்து உளர வேண்டியது. அதாவது அண்ணன் சீமான் வந்து விஜய் எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன, விஜய் ஆதரிப்பதற்கான காரணம் என்ன, எதிர்ப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கூட தெரியாம கூட என்ன மயிருக்கு நீ நாம் தமிழ் கட்சியில பயணிச்ச அப்படிங்கிறது தெரியாது. அதாவது தமிழ் தேசியமும் திராவிடம் எனது இரு கண்கள் சொல்லி கூமுட்டத்தனமா பேசினா அப்படிதான் பேசுவாரு, அப்படிதான் பேசுவாரு. வேற எப்படி பேசுவாங்க? தமிழ் தேசியம் திராவிடம் இரு கண்கள் சொன்னா கழுவிதான் ஊத்துவாரு, லாரி அடிப்படை சாவும் தான் சொல்லுவாரு. இவன் என்ன சொல்ல முடியும்? வேற என்ன சொல்ல முடியும் நீ நினைக்கிற? உட்காந்துட்டு நீ நம்ம பேசுற விஜய் வந்து முதல் பூந்தாரி தம்பினாரு, இப்ப ரோட்ல அடிபட்டு சாவுடான்னு சொல்றாருன்னு. ஏண்டா கிறுக்குத்தனமா பேசும்போது கிறுக்குத்தனமா பதில் சொல்ல முடியும்? கேனப்பருவா ஏ இல்ல நீ எல்லாம் என்னத்த நீ எல்லாம் ஒரு அரசியல் புரிதலோட நாம் தமிழ் கட்சியில பயணிச்ச அப்படிங்கிறது தெரியல. அவ்வளோ ஒரு முகம் சுளிக்கக்கூடிய இத்தனை ஆட்கள் இந்த கர்ணாக்களோட எப்படி இருந்த அண்ணன் வந்து பயணிச்சாரு, எப்படி மாவட்ட பொறுப்பாளர்கள் அங்க இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. கொத்தோட வெளியே போறாங்க, கொத்தோட வெளியே போறாங்க. இந்த சன் டிவி காரணம் பின்னாடி தூக்கிட்டு, அதாவது ஒரு கட்சியில சேர்ந்ததை கூட போக மாட்டாங்க, ஒரு கட்சியில இருந்து வெளியே போறதுன்னா அவ்வளவு ஒரு இது கொண்டாந்து தூக்கி வச்சுட்டு ஒரு பேட்டியை கொடுத்துட்டு சொல்லுங்க எதையா காரி துப்பிட்டு போங்க, வேற வழி இல்லை, எங்களுக்கு வந்து கண்டென்ட் இல்லை, எங்களுக்கு வந்து சோறு கிடையாது, சீமான விமர்சிச்சாதான் சோறு அப்படின்னு. இது ஒரு புறம் இருக்க, இந்த வெற்றி குமரன் வந்து நான் கூட நினைச்சேன் ஏதோ திருச்சியில பெருசா வந்து தனிப்பட்ட முறையில வந்து அவங்களோட கட்சி சொல்லக்கூடிய இயக்கத்தை வச்சு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டி இல்ல வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்தாவது ஒரு உண்மையா நேர்மையா உளமாற செஞ்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஒரு முடியும் புடுங்கல, அதான் உண்மை.
என்ன வேல்முருகன், அதாவது வேல்முருகனை கூப்பிட்டு அவர் பதினோரு வண்டி திருச்சிக்குள்ள வந்துச்சு. அந்த பதினோரு வண்டியில வந்து வேல்முருகன் கட்சி சார்பா வந்து அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கா, அவங்க சார்பா வந்து உட்கார்ந்தாங்க அந்த கூட்டத்துல. அதுல வந்து என்ன சொல்றாப்புல அப்படின்னா, அண்ணன்ட்ட பேசுறோம், அண்ணன் நீங்க இந்த மாதிரி செயல்படுங்க, நீங்க எப்படி திமுக கூட, அடிப்படை அரசியல் அறிவு அப்படிங்கிறது. ஆஹ் அந்த ஆளு பேர் முருகானந்தம், என்னமோ புல புலரானந்தம், வாயில வேற மாதிரி வந்துடும். சரி முருகானந்தம்னு வச்சுக்கோ. அந்த முருகானந்தம் இப்ப அவனோட பேட்டியை படம் எது, பிரபாகரன் கலைக்கூடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வலைவழியில அவனோட பேட்டியை பார்த்தோம். அந்த மரியாதைக்குரிய முருகானந்தம் ஐயா அவர்களுடைய பேட்டியை பார்த்தோம். அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்த பிரபாகரன் கலைக்கூடம்ங்கிறதே வந்து அண்ணன் சீமானாலையும் நாம் தமிழர் தம்பி தங்கைகள்னாலதான் அதை வந்து பின்தொடர்பாக இருந்தாங்க, அதிகப்படியான பார்வையாளர் கொண்டாங்க. நாம் தமிழர் கட்சி ஆரம்ப காலகட்டத்தில் என்னென்ன செய்திகள் வருமோ அனைத்தையுமே அதுல வந்து காட்டிட்டு இருந்தாங்க. அது ஒரு புறம். இன்னைக்கு அது வந்து எப்படி வந்து வேசிக்கு விலை போனது என்று தெரியல. அதுதான் உண்மை. வேசி என்றால் பணம், பணத்துக்கு பேர் வேசி, அதனால விலை வைச்சு அதனால நாசமா போச்சு. அதுல உட்காந்துட்டு இவரை கூப்பிட்டு என்ன பேசுது அப்படின்னா, சீமான் அவர்களை எதிர்த்து பேசக்கூடிய கேள்விகளும் கேட்கக்கூடிய கேள்விகளும் அவர் பேசுற பேச்சுகளையும் பார்த்தா உண்மையுமே ஐயாவை செருப்பு கழட்டி அடிச்சிடலாமாங்கிற மாதிரி இருக்கு. வேற என்ன, வயதுல மூத்தவரா இருக்கும் பொழுது அதை தவிர்த்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வேற வழி இல்லாம ஒரு பார்வை மாதிரி பார்க்க வேண்டியதாகி போச்சு. அதாவது நீ நீ வந்து அண்ணன் சீமான் வீட்டுல வந்து அந்த அஸ்தி இருக்குதா இல்லையா நீ வந்து பாத்தியா? எவனோ ஒரு கிறுக்கு பையன், முட்டா பையன், லூசு பையன் அவன் சொன்னானா நீ கேப்பியா? நீ கேப்பியா? அது மாதிரி கேட்டுட்டு நீங்க எல்லாம் பேசக்கூடாதுங்கண்ணே. நீங்க சும்மா பெருசா கலட்டுற மாதிரி கழட்டக்கூடாது. சும்மா எனக்கு உனக்கு தான் அழுவ தெரியுமா, எங்களுக்கு அழுவ தெரியாதா? தலைவரை சந்திச்சு என்னடா என்ன உக்காந்து ஆத்து ஆத்து ஆத்திட்டு இருக்க என்ன? இப்ப நீ யோக்கியமா பேசுறியா? யாரு வாடகை வாயி? யாரா வாடகை வாயி? நீ தான் வாடகை வாயி. நீ யோக்கியமா பேசுறியா? என்ன நீ யோக்கியமா பேசுறியா? நீ எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒரு பேட்டி கொடுக்குறங்கிற பேர்ல ஒரு தொடர்ச்சியா அந்த தமிழ் தேசிய களத்துல நல்லா தெரிஞ்சுக்க, நாம் தமிழர் கட்சியோட அங்க எப்படி கட்டமைப்பு உருவப்படுத்தணும், கட்டமைப்பு எப்படி விரிவுபடுத்தணும், கட்டமைப்பு எப்படி வலுவுபடுத்தணும் அப்படிங்கிறது அங்க பயணிக்கக்கூடிய தலைமைக்கும் அண்ணன் சீமானுக்கும் நல்லா தெரியும். வெளியில போன நாய்களுக்கும் வெளியில நின்று வேலை கட்சி இருக்க நாய்களுக்கும் என்ன மயிறு வேலை? திமுகவோட கூட்டணியில் இருந்துட்டு என்ன மயிரை புடுங்க முடியும்? திமுக தமிழ் தேசிய திராவிடமும் தமிழ் தேசியம் கண்கள் சொன்னதை வந்து அண்ணன் எதிர்த்து பேசி விட்டாப்ல, விஜய் ஒட்டி விட்டாப்ல சொல்ற நாய்களுக்கு மத்தியில நீ திமுகவோட கூட்டணியில இருந்துட்டு அவங்க சின்னத்துல போய் நின்றுட்டு வாக்க வாங்கிட்டு என்ன ஈழத் தமிழர்களுக்கும் தமிழர்களுக்கும் என்னத்தை நிலைநாட்ட போறீங்க? அதை பதில் சொல்ல முடியுமா? என்னத்தை நிலைநாட்ட போறீங்க? இந்த நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமானும் இங்க இருக்கக்கூடிய போராட்ட வீரர்களும் எடுக்க முன்னெடுக்காத என்ன அப்படி பெரிய ஒரு இது வந்து இவ்வளவு நாட்கள் ஆட்சியில இருந்துட்டு எம்எல்ஏவா இருந்து அந்த இடத்துல என்னத்தை ஐயா புடுங்குறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஐயா அண்ணன் வேல்முருகன் மேல மரியாதை இருக்கு, அது வேற. ஆனா இந்த மாதிரி சில்லற பரவல உட்கார வச்சுட்டு பேசிட்டு இருந்தா அதுக்கு பதில் சொல்லுங்கிற கிடையாது. யாரு யாரடா வாடகை வாய்ங்கிறது? நீ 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 என்ன வாய்? நீ என்ன வாய்? நாரவாயா? நீ என்ன சொல்ற? ராகுல் காந்தி வந்து உட்காந்தப்ப நாங்க வந்து பாலச்சந்திரனோட புகைப்படத்தை வச்சு நாங்க அதுக்கான இங்கிலீஷ்ல வந்து போட்டு நாங்க நிக்கலாம்னு பார்த்து கொஞ்சம் அது விலகி போச்சு. செஞ்சுட்டு பேசணும். செய்கிறதா இருந்தோம் புடுங்கணும் முடியல அப்படின்னா நீ பேசக்கூடாது. உன்னை விட்டுருக்கே மாட்டான், அது தெரியுமா?
நீ பாலச்சந்திரன் தம்பியோட புகைப்படத்தை எடுத்தோ தலைவர் பிரபாகரனோட புகைப்படத்தை எடுத்தோ அவனியாபுரத்துல நீ போய் எடுத்து நீ வச்சிட முடியுமா? நீ வச்சிட முடியுமா? தூக்கி போட்டு மிதிச்சு உன்னை பிரி பிரின்னு பிரிச்சு எறிஞ்சிருவாங்க. நீ பேசி தெரியற ஆளுகின்ற கட்சி எப்படி? அண்ணன் சீமான் வந்து புலிகளை வந்து கொன்னது தெரியாதா? அதை பத்தி மாவீரர் நாள்ல பேசல, வைக்கல, புடுங்கல, ஆ ஓ என்னென்னமா கதை சொல்றீங்களே. அனைத்தையுமே செய்து கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக என்ன கூட்டணி வேலை உங்க ஐயாக்கு அப்படி கேளுங்களையா? அதை விட்டுட்டு இங்க வந்து ஆத்த ஆத்து ஆத்து சீமான் அதை செஞ்சுட்டாரு, மயிறு முடிக்கிட்டாரு, என்னமோ வாய்க்கு வந்த மாதிரி நான் பேசிட்டா கோ கோ நான் பேசிட்டா உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? எங்களுக்கு பேச தெரியாதா? நான் உடக்கம் முக்கியம் பெரியவரே, பெரியவரே நான் உடக்க முக்கியம், இல்லைன்னா மறுவாதி கெட்டு போயிடும். அதனால கவனமா இருந்துக்கங்க. சும்மா உட்காந்து ஏதோ உன்னால பேசணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அதாவது இந்த கட்சியில இருந்து நாம் தமிழர் கட்சி வெளியே போனா எல்லாமே முட்டா வேலை தான் அண்ணன் வெளியே இருக்காது, நிதர்சன உண்மை. இப்ப இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த பெயிண்டர் மாமா இருக்கான் பாருங்க, யாரு? ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தின்னு சொல்லக்கூடிய பெயிண்டர் கான்ட்ராக்டுக்கு வாங்கிட்டு வழக்கறிஞர் சொல்லக்கூடிய அந்த வெளியே போனார்ல, அந்த லூசு பையன் ஒரு பதிவு ஒண்ணு பண்றான். அந்த சன் டிவிக்கு தான் அறிவு, அவனுக்கு என்ன மயிர் அறிவு இருக்குன்னு தெரியல. டேய், மழை பெஞ்சது ரைட்டு, அங்க தண்ணி நின்னது ரைட்டு, அந்த தண்ணியை ஒரே நாள்ல வெளியேற்றுறாங்க சொன்ன ரைட்டு. மண்டபம் அந்த கொண்டை மாத மாதிரி கலர் அடிச்சு வச்சிருக்கானே, அது எப்படிலாம் மறந்தீங்க? பாலத்துல எப்படி உடனே சுவரெடுத்து கலர் அடிச்சு வச்சிட்டீங்களா? ஒரு நாள் இரவுக்குள்ள தண்ணி போய் பெயிண்ட் அடிச்சு அடிச்சு காஞ்சி கிஞ்சி வேக்கம் போட்டு கிளீன் பண்ணீங்களா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா மிஸ்டர் ராஜீவ் காந்தி? ஏன் இது போல மட்டமான வேலை செய்றீங்க நீங்க? இன்னொரு இன்னொரு உண்மை ஒண்ணு பேசப்பட்டு இருக்கு. பதினோரு லட்ச ரூபாய் நீங்க பணம் கொடுத்தது போல் இங்க இந்த வேணாம், உண்மையில சொன்னா அசிங்கமாயிரும். பதினோரு லட்ச ரூபாய் வந்து நீங்க இங்க திருச்சியில் நடந்த மாவீரர் நாளுக்கு நீங்க அண்ணன் வெற்றிக்குமரன்ட்ட பணம் கொடுத்த மாதிரி பேச்சுக்கள் அடிபடுது. இல்லைன்னா மறுக்க முடியாது, நிதர்சன உண்மையா கண்டுபிடிச்சாச்சு, அது வேற. சரி விடு, நீ ஒரு அயோக்கிய பய, ஆஹ் அயோக்கியர்கள் கூட அயோக்கியர் கூடாரம் ஆஹ் சேர்ந்துக்கிட்டு கத்த வேண்டியது. ஆனா வேல்முருகன் வந்து நீ உன்னி நீ வந்து தமிழர்களுக்கு பாடுபட்டியோ பாடுபடலையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ வந்து இருக்கிற எம்எல்ஏ பதவியாவது நீ இருக்கக்கூடிய கட்சிகள்ல வந்து எப்படியாவது நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுன்னா தயவு செய்து அப்படியே போயிரு. நீ ஒரு ஒரு அமைப்பா இருக்கேன்னு அப்படியே போயிரு. இவங்களை கூப்பிட்டு செஞ்சீங்கன்னா நடுத்தரம் நிப்பாட்டி விடுவாங்க. ஏன்னா அனைவருமே வந்து கருணாக்கள், கருணாக்கள்கிட்ட வந்து ஒரு வயிறையும் முடுங்க முடியாது. அதனால உனக்கு ஒரு சின்ன அறிவுரை என்னன்னா, இவர்களை வந்து போனோமா வந்தோமா காசை கொடுத்தோமா வேலையை போட்டோமா பேச்சை பேசணுமா பேக்கப் அப்படின்னு போயிட்டீங்கன்னா நல்லதுன்னு. அதை விட்டுட்டு அதே மாதிரி இன்னொரு ஒரு கோரிக்கையாகவும் வச்சுக்கலாம், கண்டனமும் வச்சுக்கலாம், ஆர்வ ஒரு கோபத்தோட வெளிப்பாடாகவும் வச்சுக்கலாம். உங்க ஆளுகளை பேசும்போது கொஞ்சம் வாயடை வாயடைச்சி நாவடக்கமா மரியாதை நிமித்தமா பேச சொல்லுங்கிறேன். நம்ம பேசினா சரி வராது. ஐயா பெரியவர் முருகானந்த் தான் அவர் வாய்க்கு இஷ்டத்துக்கு ஒரு அவ்வளவு பேசி கொத்தாங்க அம்மாங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. நம்ம அது மாதிரி பேசணும் அப்படின்னா மறுவாதி கெட்டு போயிடும். அதனால மறுவாதியா அவரை பேச சொல்லுங்க, அதுக்கப்புறம் வந்து அவர் ஆத்த சொல்லுங்க. சும்மா வந்து எல்லா இதுவும் தெரிஞ்ச மாதிரி வந்து பேசிட்டு இருக்க கூடாது. அவருக்கு தான் வந்து எல்லாமே தெரியும், இவருக்கு மட்டும் தான் பாலச்சந்திரன் தான் இது பண்ணாரு போனாரு வந்தாரு அப்படி இப்படிலாம் எதுக்கு? என்ன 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 பேச முடியும்?
இப்ப தமிழ் தேசியத்துல தமிழர்களுக்காக தமிழ்நாட்டுல பேசக்கூடிய அரசியல் மாவீரர் நாள் கூட்டத்தில் அண்ணன் மாவீரர்களை பத்தி பேசல பேசலாம் ஒவ்வொரு மேடைகளையும் மாவீரர்கள் கருத்தை பத்தி சொல்லியிருக்காரு. இல்லைன்னு சொல்ல சொல்லு. யாருக்கு தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை தெரியும்? ஆனால் இந்த தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தது அண்ணன் சீமான் மட்டும்தான். இல்லைன்னு சொன்னீங்கன்னா நாக்கை இழுத்து வச்சு சேர்த்து வச்சு அறுத்து விடுவேன். அப்ப எவ்வளவு ஒரு கோபத்தோட வெளிப்பாடா இருக்கும்னு வச்சுக்க. சும்மா வந்து உருட்ட கூடாது. மாவீரர்களை பத்தி பேசல, தலைவரை பத்தி பேசல, அதை பேசல, இதை பேசல அப்பெல்லாம் நீ பேசிட்டு கூடாது. தமிழ் தேசிய காலத்தில் இந்த தமிழ்நாட்டுல இப்ப என்ன பேசணும், இப்ப என்ன தேவை, எப்படி நம்ம ஆட்சி அதிகாரத்துல நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்கு, அதுக்கான காரணம் இருக்கு. அங்க எந்தெந்த இடத்துல மாவீரர்களை பத்தி பேசணும், தலைவர்களை பத்தி பேசணும், ஈழத்துல அவர் போனாரு போவல, வந்தாரு வரல, உனக்கு எங்க இருந்து எரியுது அது பதில் சொல்லு. இதுல இதுல வாடகை வாயின்னு சொல்றது யாரை நம்ம சொல்லுவோம்னா இந்த திமுக காரங்க சொல்லுவோம். ஏன்னா ஏகப்பட்ட பேர்த்த வாடகைக்கு வாய் எடுத்து வெளியே விட்டுவிட்டு அவன் இஷ்டத்துக்கு இந்த யூடியூப் எல்லாம் பாத்தீங்கன்னு பொண்டாட்டி புள்ளைய கூட அமுச்சு விட்டுருவான் போல எங்கேயாவது. சீமான பேசுனா முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு ஒரு மகா மட்டமான ஒரு மாமாகார பையன், ஒரு சில்கு பையன் அப்படின்னா அவன் தான். அவனுக்கு பொண்டாட்டி இல்லை மன்னிக்கணும், அவனுக்கு புருஷன் தான் இருக்கு அவளுக்கு. ஏன்னா அவன் அவன் கூட அவள் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அப்படி ஒரு சில்கு. அந்த நாய் வந்து உட்காந்துக்கிட்டு என்ன கதறு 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 என்னடா என்ன சும்மா உட்காந்து உங்களுக்கு தான் பேச தெரிஞ்ச மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு நல்லாவா இருக்கு? கோவத்தோட வெளிப்பாடு இன்னும் பயங்கரமா இருக்கும். சரி, வேற வழி இல்லை. இந்த நாய்களை பத்தி பத்தி பேசியே நமக்கு வந்து காணொலி போற எண்ணமே போயிருச்சு. என்னடா எப்ப பார்த்தாலும் ஒரு சந்தோஷமா சிரிச்சு ஒரு ஒண்ணு பேச முடியல, எப்ப பார்த்தாலும் அறிவுட்ட பயலோட மல்லு கட்ட வேண்டியதா இருக்க. ஒரு அதுவும் அண்ணன் சீமான எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன? அவங்களை எது அவன் அவர் ஏன் எதிர்க்கிறாங்க பார்க்கும்போது ஒவ்வொரு சோறு உருண்டையும் ஒவ்வொரு பருக்கையும் சீமானை விமர்சனம் செய்யவில்லை என்றால் தொண்டையிலும் போகாது, கையிலையும் கிடைக்காது. அதுதான் அவங்களோட நிலைப்பாடு. அதனால அண்ணன் சீமானை எதிர்த்து சீமானை வந்து எந்த அளவுக்கு அண்ணனை கேவலப்படுத்தணுமோ கேவலப்படுத்தி யாருக்காக இந்த வேலையை செய்யற, யாருக்காக? சும்மா வந்து நீங்க என்ன பேசக்கூடாது. கூட இருந்து குழி பறிக்கிறவரை பத்தியில எதுக்குறவனை கூட நம்பிடலாம் தம்பி, அண்ணன் எதுக்குறவனை கூட நம்பிடலாம். ஆனா இந்த நீ கூடயே இருந்து கொண்டு போய் நீ உட்காந்து நீங்களாம் வியாக்கியானம் பேசிக்கிட்டு உட்காந்து இன்னைக்கு வந்து நீ அதை பண்ணணும் இதை பண்ணணும் நொட்டணும் புடுங்கணுங்கிறதெல்லாம் கேவலத்தினோட கேவலம், பயங்கரமான கேவலம். நீ கட்சியில இருந்து வெளியில போன பொறுப்பால் திருச்சியில பேசலாமா? அண்ணன் பிரபு அவர்களை பத்தி பேசலாமா? திருச்சியில என்னென்ன வேலையை செஞ்சாருன்னு பேசலாமா? அவர் ஆயிரம் ஆயிரம் நல்லது செஞ்சாலும் அவர் செய்த கெடுதலை பத்தி பேசலாமா? திருவெறும்பூர் தொகுதியை பத்தி கேட்கலாமா? பிரிச்சு மேஞ்சு விட்டு போயிருவாங்க. கேவல கேவலமா வண்ட வண்டையா வந்து அவர் செய்த குற்றம் எடுத்து வச்சிடலாம். யார் அன்னைக்கே ஒண்ணு சேரணும். அந்த அந்த இயக்கத்துல அந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இரண்டு பிரிவுகளா இருக்கும் பொழுதே இவர்களை சேர்த்து வைக்கணும்னு வச்சிருந்தா அன்னைக்கு இருந்த பொறுப்புல இருந்த அவரால் முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் முடிச்சு விட்டாரு. வேணாம், இது போல் நிறைய இருக்கு. சும்மா உட்காந்து நம்ம கர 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 கரன்னு கத்திட்டு இருந்தா நல்லா இருக்காது. பேசணும்னா தெளிவா பேசலாம். இன்னைக்கு நீ போய் உட்காந்து ஊடகத்தை பார்த்து உட்காந்து வச்சியா அப்படின்னு என்ன ஆனாலும் கேட்கலாம்.
ஆனா நீங்க செய்த தவறுன்னு ஒண்ணு இருக்குல்ல, தவறுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நான் கேட்கிறேன், அதே நெஞ்சில கையை வச்சு நான் வந்து இந்த தமிழ் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யவில்லை, நான் துரைமுருகனை பத்தி எந்த இதுவும் கேவலமாக பேசவில்லை, கல்யாண சுந்தரத்தை பத்தி நான் வந்து ஆரம்பத்தில் உயர்த்தி பேசினேன், அதை நான் மறுக்க மாட்டேன். அண்ணே உயிரோடு இருக்கும் அண்ணன் ஜெயக்குமாரும் நானும் உயிரோட இருக்கோம். உங்க வீட்டு வாசல்ல கல்யாண சுந்தரத்தை வெளியில இருக்கிறப்ப அண்ணா என்னென்ன நடக்குது ஒன்றும் தெரியாம அப்ப அப்ப வந்து அரசியல் புரிதல் இல்லாத ஒரு சூழல்ல வந்து உங்கள்கிட்ட கேட்டோம், என்ன என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப நீங்கள் செய்த பதில் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் கூறிய பதில் என்ன தெரியாதா? அண்ணன் சீமான் பாயாவும் ஆட்டுக்கறிக்கும் அலைகிறாரு. அண்ணே வேணாம், தம்பிமார்களா இருக்கும், போயிருங்க. நீங்க பேசின பேச்செல்லாம் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு ஒரு கேவலம். நீங்களாம் தமிழ் தேசியத்தை பத்தி நீங்க உட்காந்துட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு அவர் வீட்டுல வந்து அஸ்தியை கரைச்சிட்டாரு அதை கரைச்சிட்டாரு அப்படின்ட்டு. இதே நீங்க உங்க கூட இருக்க எம்பி வினோத், முன்னாடி எம்பி கேண்டிடேட்டுக்கு நின்ன வினோத் இருக்காப்லையா, அவரை வந்து ஒரு கூட்டம் வந்து பெருசா காட்டுறதுக்காக அவரை இது பண்றதுக்கு நீங்க உங்க ஆட்களை பயன்படுத்தியது தெரியாதா? அது உங்க வாயிலே நீங்க சொன்னது தெரியாதா? என்ன நடந்தது? அண்ணன் சீமான கேவலப்படுத்தியதுல முதலாளி நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? வண்ட வண்டையா எடுத்து விடலானே, வேண்டாம். போய் இப்ப இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு இந்த கழகத்தை எப்படி வந்து முதன்மைப்படுத்துறது, எப்படி அரசியல் படுத்துறது, எப்படி வாக்க வாங்குறது, எப்படி வளர்ச்சி அடைய வைக்கிறது அப்படின்னு பேசுங்க. நீங்க நாம் தமிழர் கட்சி நல்லா செஞ்சிருக்கீங்க, உங்களோட நிறைய வந்து பொருளாதார அழைப்பீடு பண்ணிருக்கீங்க, நிறைய பண்ணிருக்கீங்க, அது வேற. இலை நிறைய சோறு எடுத்து அந்த பக்கத்துல பேண்டூருக்கு பேரு என்னென்ன அதுக்கு அதுக்கு வேற பரிமாறம் சொல்ல முடியுமா? அந்த வேலை தானே செஞ்சுட்டு இருக்கேன். இல்லைன்னு சொல்லி வெற்றி குமார் வந்து அந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கேன். நான் நான் கொஞ்சம் பாடுபட்டேன், நான் பாடுபட்டேன், நான் பாடுபட்டேன்னா சோறை போட்டு நல்லா ஊத்தி திங்க வேண்டிய இடத்துல அசிங்கம் பண்ணிட்டு போற அசிங்கமான செயலை தானே செஞ்சுட்டு இருக்கீங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? இல்லைன்னு மறுக்க முடியுமா? இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு சும்மா கதறி கதறன்னு கதறிட்டு இருக்காதீங்க. அதனால விட்டுட்டு உங்களோட அமைப்பை எப்படி வலுப்படுத்துறோமோ அப்படி வலுப்படுத்துறதுக்கான நோக்கத்துல இறங்குங்க. அதை விட்டுட்டு அண்ணன் சீமானை விமர்சித்து நாம் தமிழர் கட்சியை விமர்சித்து, இன்று நான் நாம் தமிழர் கட்சியில இருக்கலாம், நாளை கட்சியை விட்டு போலாம், என்னமோ நடக்கலாம், கட்சியின் மேல் நடவடிக்கை என்ன வேணாலும் எடுத்துட்டு போலாம். இருந்தாலும் ஒருபோதும் தான் கொண்ட கொள்கைக்கும் தான் பயணித்த அந்த கட்சிக்கும் நம்ம வந்து துரோகமோ அதை வந்து விமர்சனம் செய்வதோ எனது நோக்கம் அல்ல. இது என்னோட நிலைப்பாடு. சின்ன பையன் எனக்கே அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எங்க போச்சுன்னு தெரியல. அண்ணனோட பயணிச்சாலு விரக்தின் வெளிப்பாட்டுல தலைமை தலைமை இடத்துக்கு வர வேணும், நம்மளை மதிக்கலைங்கிற கோவத்துல கதறி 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 கூப்பாடு போட்டு இன்னைக்கு வந்து எல்லாம் சேர்த்து வச்சிருக்கீங்க. உங்க கூட நிக்கிற ஆட்கள் யாருன்னு தெரியாதா? இல்ல எதுவுமே தெரியாம தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோமா? சொல்லுங்க. பேசுறோம், என்ன வேணாலும் பேசலாம், ஆனா அது நோக்கம் அல்ல. என்ன ஒண்ணு, உங்க வேலை என்னமோ அதை வந்து பார்த்துட்டு போங்க. எதுக்கு தேவையில்லாம மூச்சை போறீங்க? ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு குட்டு கிளியாக பயணித்த நாம் இன்னைக்கு வந்து அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டுற மாதிரி ஆகி போயிடும். அதனால வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்கண்ணே, அதான் நல்லது. அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனுக்கு, ஆனா இந்த அல்ட்ரா சொல்ற பெரியவராக கூடிய அவரெல்லாம் பேச விடாதனே, ஓ பாரு உன் மேலாம் வந்து உன்னையெல்லாம் விமர்சனம் பண்ணுங்கிற நோக்கமே கிடையாதுனே. ஆனா இது போல ஆட்கள்னால உனக்கு பேரு கெட்ட பேரு.
அதாவது தவிர்த்துட்டு வேற வேலை என்னங்கிறத பார்த்தா நல்லது. அதே போல மக்கள் உணரணும். சும்மா அவதூறு பறக்கும் அவதூறுக்கு பிறந்த பயிலுவ அவ்வளவுதான். அவங்க பிறப்பே ஒரு அவதூறுவா தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது யார் யார் எதை சொல்கிறார், எது நல்லது அப்படின்ட்டு பேசுங்க. குறிப்பா என்னொன்னு சொல்லணும்னா, ஒரு நாய் அந்த திருநெல்வேலியிலிருந்து வெளியில போன அந்த கட்சியில இருக்க நாய்க்கு ஒரு மாவட்டத்துல முப்பதா பிரிக்கிறாருங்க, எங்கனால முடியலங்க. டேய், உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு தொகுதி ஒரு தொகுதியில நீ செயலாளரா இருந்திருக்க, அந்த செயலாளரை இப்ப எடுத்தாப்ல எடுத்துட்டு அதுல ஒரு முப்பத்தெட்டு போட்டு முப்பத்தெட்டு செயலாளர் ஆயிடுவீங்கன்னு சொல்றாரு. உனக்கு எரியுது, முப்பத்தெட்டையுமே நான் தான் அந்த இன்னைக்கு முப்பத்தெட்டுக்கும் எப்படிங்க என்னால முடியும்? என்னடா பொறுப்பை பிரிச்சு கொடுத்து பொறுப்பாளர்கள் அதிகப்படுத்துங்கன்ட்டு அவர் ஒரு